ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய காலை மலர் நிகழ்ச்சியில உங்க அனைவரும் அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு பத்ரிஜி மெசேஜ் என்ன நமக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு மெசேஜ் வந்து விஜயவாடால இருந்து எழுதியிருக்காங்க. நேற்று ஹைதராபாத், இன்னைக்கு விஜயவாடா, நைன்த் பிப்ரவரி. சைலன்ஸ், மௌனா. Speech is an art, speech is a science. So also is silence or mauna. Silence is a great art. Silence is a great science. Every art is to be learned. Every art is to be practiced. Every science must be learned, and every science is the source of technology. Every technology is a necessity for man's growth, maturity. Silence is a great spiritual art. Science is a, silence is a great spiritual science. We have examples: Ramana Maharishi, Avatar Meher Baba. Silence, the great need of humanity. Silence, the fourth principle of P S S M. Silence means consciously refraining from talking. Talking or speaking is a choice. Silence builds up our energy levels. Silence conserve our body energy. Silence conserve our mind energy. When we practice silence, we become a better listeners. We become best possible listeners. So, இது ஆங்கிலத்துல இருக்க நண்பர்களே. அடுத்தது இதோட தமிழாக்கம் பார்க்கலாம். ஸோ மௌனம் இல்லைன்னா மௌனா. பேச்சு ஒரு கலை, பேச்சு என்பது ஒரு அறிவியல். அதே போல் மௌனமும் அல்லது மௌனமும். மௌனம் ஒரு சிறந்த கலை, மௌனம் ஒரு சிறந்த அறிவியல். ஒவ்வொரு கலையும் கற்க வேண்டிய ஒன்று. ஒவ்வொரு அறிவியலும் ஒவ்வொரு கலையும் பயிற்சி செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு அறிவியலும் கற்க வேண்டும். ஒவ்வொரு அறிவியலும் தொழில்நுட்பங்க நுட்பத்தின் ஆதாரம். மனிதனின் வளர்ச்சிக்கும் முதிர்ச்சிக்கும் ஒவ்வொரு தொழில்நுட்பமும் அவசியம். மௌனம் ஒரு சிறந்த ஆன்மீக கலை. மௌனம் ஒரு சிறந்த ஆன்மீக அறிவியல். எங்களிடம் எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ரமண மகரிஷி, அவதார் மெஹர் பாபா. மௌனம் மனித குலத்தின் பெரும் தேவை. மௌனம் பி எஸ் எஸ் எம்மின் நான்காவது கோட்பாடு. மௌனம் என்றால் உணர்வுடன் பேசுவதை தவிர்ப்பது. பேச்சு அல்ல அல்லது பேசுதல் ஒரு தேர்வு. மௌனம் நமது ஆற்றலை ஆற்றல் நிலைகளை கட்டமைக்கிறது. மௌனம் நமது உடல் ஆற்றலை பாதுகாக்கிறது. மௌனம் நமது மனம் ஆற்றலை பாதுகாக்கிறது. நாம் நாம் மௌனத்தை கடைபிடிக்கும் பொழுது நாம் மேம்பட்ட கவனிப்பவர் ஆவோம். நாம் மிக சிறந்த கவனிப்பவர் ஆவோம். எஸ் பத்ரி. நண்பர்களே, நமக்கு இது நமக்கான மெசேஜ் இன்னைக்கு மௌனத்தை பத்திய மெசேஜ். ஸோ எத்தனை தடவை நம்ம வந்து பத்ரிஜி சொல்லிக்கிட்டே இருக்காருன்றதை மட்டும் நம்ம கவனிக்கணும். மௌனத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஒரு வருடம் முழுக்க அவர் பேசவே இல்லை, அந்த அளவுக்கு மௌனத்திலேயே இருந்தாரு. அப்புறம் எப்ப ரொம்ப முடிஞ்சப்பெல்லாம் வந்து மௌனத்திலேயே இருந்தாரு. ஏன்னா கத்துக் கொடுக்க வேண்டியது நிறைய இருந்தது இந்த ஜென்மத்துல. அதனால அவர் வந்து மௌனத்துக்கோட முக்கியத்துவத்தை நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. மௌனம் பேச்சு வந்து ஒரு கலை. எப்படி பேசணும், எல்லாருக்கும் புரியுற மாதிரி, எல்லாருக்கும் வந்து பிடிக்கிற மாதிரி பேசுறது ஒரு கலை இல்லையா? அதே மாதிரி தான் மௌனமும் ஒரு கலை. மௌனமும் ஒரு கலை. கலை அப்படின்றது என்ன பண்ணணும், நம்ம எல்லா கலைகளையும் கற்க வேண்டும், அந்த கலைகளை பயிற்சி செய்ய வேண்டும். ஸோ எதையும் அதாவது ஆயக்கலைகள் அனைத்தையும் நம்ம கற்கணும்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? எல்லா கலைகளையும் கற்க வேண்டும். ஸோ இந்த கலை வந்து மௌனம் அப்படின்றது ஒரு சிறந்த ஆன்மீக கலை. அதை நம்ம கற்று தேர்ச்சி பயிற்சி பெறணும். அதுல வந்து பயிற்சி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்க. மௌனம் ஒரு அறிவியல். இது வெறும் வந்து கலை மட்டும் கிடையாது, அறிவியல். ஸோ அந்த அறிவியல் அதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அறிவியலும் கற்க வேண்டும். அந்த அறிவியல் தான் வந்து தொழில்நுட்பத்தின் மூலாதாரம். அந்த தொழில்நுட்பம் தான் நம்ம மனிதனோட வளர்ச்சிக்கும் முதிர்ச்சிக்கும் அடிப்படை. ஸோ நம்ம மனிதன் வளரணும்னாலும் இல்ல முன்னேறணும்னாலும் இல்ல நம்ம வந்து மெச்சூர் ஆகணும்னாலும் அறிவியலோட துணை தேவை. ஸோ அந்த அறிவியலையும் நம்ம கற்க வேண்டும். ஸோ மௌனம் அப்படின்றது கலையும் கூட அறிவியலும் கூட. அது ஒரு ஆன்மீக அறிவியல், ஆன்மீக கலை, ரெண்டுத்தையுமே பயிர நம்ம வந்து அதாவது மௌனம் ஒரு கலையாவும் கற்க வேண்டும். எப்படி அழகா மௌனத்துல இருந்து நம்மளோட எண்ணங்கள் யாராவது பேசினா அவங்களையும் காயப்படுத்தாம எப்படி நம்ம நுணுக்கமா செயல்படணும்ன்றது கலை இல்லையா? சோ அந்த கலையை கலையினாலதான், கலை நயத்தாலதான் நம்மளால வந்து அருமையா நம்மளை வெளிக்காட்ட முடியும். அதே மாதிரி அது அறிவியல். ஏன்னா நம்ம ஆற்றலை பெருக்குகிறது, ஆற்றலை கட்டமைக்கிறது, builds up builds up your energy அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளை வந்து ஆற்றலை வந்து அதிகரிக்க செய்யுது, சேமிக்க செய்யுது. எவ்வளோக்கு எவ்வளோ ஆற்றல் நம்ம சேமிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம எதுக்கு தேவையோ அந்த ஆற்றல் அங்க குவிக்க முடியும். தேவையில்லாத இடத்துல நம்ம ஆற்றல் இழப்பு நடக்காம இருக்கிறதுக்கு மௌனம் வந்து ரொம்ப பெரிய வஜ்ராயுதம் நமக்கு. அதுதான் வந்து நமக்கு சொல்லியிருக்கு. ரமண மகரிஷி பத்தியும் அவதார் மெஹர் பாபா பத்தியும் சொல்லியிருக்காரு. ரமண மகரிஷி எவ்வளவு மௌனத்துல இருந்தாருன்றது நமக்கு தெரியும் இல்லையா? ரமண மகரிஷியோட ஆஹ் வரலாறை படிக்கும்போது தெரியும். ஸோ அவர் வந்து என்ன கேட்டாரு, எப் சாமி மௌனத்துல பேசாம இருந்தா என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு கேட்கும் பொழுது, பேசாம இருக்கிறதுன்றது பௌத்திகமா தான் நீ பேசாம இருப்ப, ஆனா உள்ள வந்து ஆஹ் நீ வந்து இறையோட, அதாவது எட்டர்னல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லியிருக்க, எப்பயுமே பேசிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அப்படின்னா நமக்கு இன்னும் சம்பாஷணை நடக்கும், ஆனா வேற நிலையில நடக்கும். நீ வந்து இந்த மனத்தையும் வாயையும் மௌனமாக்குனா வேற நிலையில உனக்கு தேவையானது எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் கேட்டிருக்காரு ஆஹ் ரமண மகரிஷி கிட்ட, ஐயா இப்போ நான் பௌத்திக வாழ்க்கையில இருக்கேன், அப்போ எப்படி அது வந்து மௌனத்தை வந்து நான் கடைபிடிக்கிறது, இந்த உலகளாவிய விஷயங்களையும் செஞ்சுட்டு மௌனத்தை எப்படி ஆஹ் சாமி கடைபிடிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, நீங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு பெண்கள் வந்து குடத்தை தூக்கிட்டு வர அழகை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பார்த்திருக்கேன். அவங்க வந்து இடுப்புல ஒரு குடம், மண் பானை தானே வச்சிருப்பாங்க, இப்ப மாதிரி பிளாஸ்டிக் சில்வர் எல்லாம் இல்லைல்ல, மண் பானை எடுத்துட்டு வருவாங்கல்ல, இடுப்புல ஒண்ணு வச்சிருப்பாங்க, தலையில ஒண்ணு ரெண்டு கூட வச்சிருப்பாங்க ஒரு ஒருத்தர் இல்லையா. அந்த ஆறுல போய் அதை வந்து தண்ணி நிரப்பிட்டு, நல்ல தண்ணீரை வந்து நிரப்பிட்டு வீட்டுக்கு வருவாங்க இல்லையா. அது வரும்பொழுது கூட்டமா வரும்போது எல்லா பெண்களும் சிரிச்சு பேசி மகிழ்வா கிண்டல் அடிச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா வந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு துளி தண்ணி கூட கீழே சிந்தாம அந்த பானைய வந்து ஜாக்கிரதையா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. சோ எப்படி நம்ம உலகளாவிய விஷயங்கள்ல நம்ம சிரிச்சு பேசி ரசிக்கிறது இந்த வாழ்க்கையோட, அதாவது பேசணும்னா இந்த பேச்சு கிடையாது, எப்படி இந்த உலகளாவிய விஷயங்களை அவங்கள ரசிக்கிறாங்க, அவங்க வந்து எல்லாரும் பேசி சிரிச்சு ரசிக்கிறது வந்து உலகளாவிய வாழ்க்கை வச்சுக்கோங்க. ஆனா அந்த தண்ணி வந்து அந்த குடத்துல மண்பானையில இருக்க தண்ணி வந்து நம்ம வந்து ஆன்ம நிலையை குறிக்குது, அதாவது பிரம்மத்தை குறிக்குது. அப்போ அந்த பிரம்மத்தை சிந்தாம செதறாம பிரம்மமோட இணைஞ்சிருக்காங்க இல்லையா, அதுதான் மௌனம். அதுதான் உண்மையான ம- எப்பயுமே பிரம்மத்தோட நம்ம இணைஞ்சே இருக்கணும். அவங்க எவ்வளவுதான் வந்து பாதைகள் வந்து கடுமையா இருந்தா கூட அவங்க கவனம் ஒரு நேரமும் சிதறது கிடையாது. பௌத்திகமா அவங்க வந்து ஆனந்தமா தான் இருக்காங்க வெளியில, அதே நேரத்துல பாதையில எந்த இடத்துல கல்லு முள்ளு வருது, இல்ல வந்து பாதை வந்து ஏற்ற இறக்கத்தோட இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு எவ்வளவு சிறப்பா வந்து அந்த பானையை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி நம்ம இருக்கணும்னு உதாரணத்துக்கு சொல்லியிருக்காங்க. சரி, எவ்வளவு அருமையான உதாரணம் இல்லை நண்பர்களே. ரெண்டு வேலையும் எப்படி செய்யறது அப்படின்னு, மிடில் பாத் எப்படி இருக்கிறது, நடுத்தர பாதையில எப்படி இருக்கிறதுன்றது இந்த ஒரு உதாரணம் மூலமா மௌனத்துக்கு உதாரணமா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து இந்த இந்த இதுலயும் வந்து இருந்துட்டு மௌனத்திலயும் நம்மளால இருக்க முடியும், நம்ம எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்ரிஜி சொல்லியிருக்க, தாராளமா பேசுங்க, ஒரு பர்சன்ட் உனக்கு வந்து வர கொடுக்குறேன், நீ தாராளமா வாய் திறந்து பேசு, ஆனா அந்த ஒரு சதவிகிதமும் ஆன்மீகத்தை பத்தி பேசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது அவதார் மெஹர் பாபா பத்தி பாத்தீங்கன்னா, அவரோட வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து நாற்பத்தி நான்கு வருடங்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அவர் இறக்கும் வரை அவர் பேசவே இல்லை, மௌனத்திலேயே இருந்தாரு.
மௌனத்திலே இருந்து இதை கேட்கும்போது, இதை நான் படிக்கும் பொழுது என்ன இருந்ததுன்னா, எனக்கு சரி இப்படி மௌனத்துல குரு மௌனத்துல இருந்தா இப்போ ஒரு ஒரு சீடன் வந்து இல்ல கத்துக்கிறவங்க இல்ல தன்னால ஈர்க்கப்படுறவங்க, இன்னும் சீடன் ஆகல ஆனா அவரை ஃபாலோ பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்கும் ஞானத்துக்காக தானே வர்றோம். இப்போ நம்ம பத்ரிஜி இருக்காரு உதாரணத்துக்கு, நம்ம பத்ரிஜியை பார்க்க போறோம். பத்ரிஜி வந்து என்ன நம்ம கிட்ட பேசுவாங்க, நமக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு தானே நினைக்கிறோம். அவர் மௌனத்திலேயே இருந்தா நம்ம போய் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஞானத்தை எப்படி கத்துக்கிறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது, இன்னும் ரெண்டு நாள் முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்க்கும்போது அதுல பே பேசியிருந்தாங்க. ஸோ உண்மையான என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா, உண்மையான அற ஒளிக்கான பாதை என்னன்னா, குரு சாங்கத்தியத்துல குரு இருக்கும் பொழுது, குரு அப்படின்றது வந்து உனக்கு தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுக்குறவங்க அத்தனை பேரும் குரு தான். ஸோ குரு அப்படின்னு சொன்னா ஒரு குரு கிடையாது. ஸோ குருவோட சாங்கத்தியத்துல உனக்கு தெரியாத விஷயங்களை யாராவது சொல்றாங்க, கேட்கறாங்க, அவங்களோட நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சன் அது அவங்க கூட இருக்கும் பொழுது, அவங்க இடத்துல நம்ம இருக்கும் பொழுது என்ன பண்ணணும், மௌனத்துல இருக்கணும். உடனடியாக நம்ம மௌனத்துல இருந்துடணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, ஞானம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அவங்களோட அந்த மௌனத்துல அவங்க வந்து எப்பயுமே வந்து அவங்க எவ்வளவு தூரம் ஞானம் ஜென்ம ஜென்மமா ஞானத்தை வந்து வெளிக்கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? ஆன்மாவில இருக்கு எல்லாமே, ஆனா தவம் பண்ணி தவம் பண்ணி வெளிக்கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? அந்த ஞானம் முழுக்க மௌனத்துலதான் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு வர முடியும். நம்ம கேட்கிற ஒரு கேள்வினால நமக்கு எல்லா பதில்களும் தெரிய போறது கிடையாது. எல்லா எதுவுமே நம்ம வந்து புரிஞ்சு கேட்கறது கிடையாது. நம்மளே ரொம்ப வந்து என்ன செய்யணும் தெரியாது, எதை பத்தி கேட்கணும் தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது அப்படின்ற நிலையில தான் இருப்போம் இல்லையா? நம்மளோட கேள்வி வந்து இன்னைக்கு பிரச்சனைக்கான கேள்வியா இருக்கும். இப்ப எனக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க, அதை சமாளிக்கிறதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்ற மாதிரிதான் நம்ம கேள்விகள் இருக்கும் எப்பயுமே. அது வந்து பௌத்திக ரீதியா இருக்கட்டும், மன ரீதியா இருக்கட்டும், இல்ல வந்து பண ரீதியா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம இன்னைக்கான பிரச்சனையை வச்சுதான் நம்மளோட கேள்விகள் இருக்கும். அது நம்ம தீர்வை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா, அந்த கேள்விக்கா வர பதில் நம்ம தீர்வை கொடுக்குமான்னா ரொம்ப பெரிய சந்தேகம்தான். நான் ஏன்னா எந்த தீர்வுன்னே நமக்கு தெரியல இல்லையா? அப்போ அதுக்கான ஞானம் என்னன்றது நமக்கு எப்படி தெரியும்? அப்போ அந்த மாதிரி குருமார்கள் கிட்ட, குருமார்கள் அப்படின்னு சொன்னா அவ பத்ரிஜி மட்டுமே நினைக்காதீங்க நண்பர்களே. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் நமக்கு குருமார்கள் தான். எல்லார்கிட்ட இருந்தும் கத்துக்கணும். ஒரு எறும்பு கிட்ட இருந்து கத்துக்கணும், ஒரு மாடு கிட்ட இருந்து கத்துக்கணும், எல்லாத்துக்கிட்ட இருந்தும் கத்துக்கணும். பத்ரிஜி வந்து ஃபர்ஸ்ட் டைம் யாராவது வந்தா கூட முதல் முதலே வராங்க நம்ம பிஎஸ்எஸ்எம்க்கு பேசுறதுக்கு மைக் கொடுத்துருவாரு அவர்கிட்ட. அவர் என்ன பேசினாலும் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு அவங்க இங்க வந்து பத்ரிஜி போதனைகள் வேற, பத்ரிஜி சொல்றதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதாவது எல்லாருக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு, மௌனத்துல இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அகெயின்ஸ்டா அவங்க பேசினா கூட அவர் கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
அவர் வந்து அவரோட கொள்கைகள் கோட்பாடுகளுக்கு எதிரா பேசினா கூட அமைதியா கேட்டுட்டே இருப்பாரு. பேசுங்க பேசுங்க இன்னும் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சோ அவர் சிறந்த, அவர் மௌனத்துல இருந்து இருந்து எப்படி எப்படி அவர் தன்னை மாத்திக்கிட்டாருன்னா, சிறந்த கவனிப்பாளர். கேட்கிறவங்க கிடையாது, கவனிக்கிறது, கவனிப்பாளரா ஆயிட்டார் அவரு. அவ்வளவு சிறப்பா அவர் இன்னொன்னு சொல்ற விஷயம், நீங்க நிறைய கேட்கணும், அதாவது வாயை மூடிக்கணும், காதை திறந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. காது வழியா நிறைய கேளுங்க கேளுங்க, நிறைய பேரோடது கே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. அப்போ அதுக்கு என்ன வழி? மௌனத்துல இருந்தாதான் நம்ம ஒரு சிறந்த கேட்பாளரா ஆவோம், சிறந்த கவனிப்பவரா ஆவோம். மௌனத்துல இருக்க இருக்கதான் நம்ம சிறந்த கவனிப்பாளர், மத்தவங்க கிட்ட இருந்து கவனிக்கக்கூடிய சக்தி நமக்கு, ஆற்றல் நமக்கு வரும். எல்லார்கிட்ட இருந்து கத்துக்கணும். அது அகம்பாவம் வந்து விடாது நம்மள. அப்போ மௌனத்துல இருக்க இருக்க நமக்கு ஆற்றல் அதிகமாகி நம்ம அந்த அகம் தாண்டிய நிலைக்கு வந்துருவோம். அந்த நிலைக்கு வந்த உடனே சுலபமா அவங்க கிட்ட இருக்க ஞானம் நம்ம கிட்ட வந்துரும். சோ மௌனத்துல இருக்கும் பொழுதுதான் நமக்கு தேவையான ஞானம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். எது தேவை அப்படின்றது தெரியாம இருக்கும் பொழுது மௌனத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். சோ எப்ப மௌனத்துல இருக்கிறோமோ இல்லையோ, குருவா நினைக்கிற, அதாவது நம்ம வந்து தெரியாத விஷயங்களை யாரோ சொல்றாங்க அப்படின்னா டப்புன்னு நம்ம வந்து மௌனத்துல இருந்துடணும். மௌனத்துல இருக்கும் பொழுது ஓகே, இங்க நமக்கு ஞானம் கிடைக்க வேண்டியது இருக்கு, நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்துல இருந்துடணும். கேள்விகளால அவங்கள வந்து கேள்விகளா கேட்டுட்டு இருந்தா நமக்கு அது வரவேண்டிய ஞானம் வராம போயிடும். நம்ம தடுத்துடுறோம். அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வ- வரவேண்டிய ஞானத்தை நம்ம வந்து ஆயிரம் சதவிகிதம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு சதவீதத்துக்காக அந்த கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும். நம்ம கேட்கிற கேள்வி அது நமக்கு போதுமா அப்படின்னு கேட்டா, அது நமக்கு சரியானதான்னு கேட்டா பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நமக்கு தெரியாது. சோ மெஹர் பாபா கிட்ட எப்படி அவங்க, இல்ல ரமண மகரிஷி கிட்ட அவங்களோட சிஷ்யர்கள் இல்ல கூட இருக்கிறவங்க எல்லாம் எப்படி ஞானத்தை கத்துக்கிட்டாங்க அப்படின்னா இப்படிதான். அதான் இயல்பான வாழ்க்கையில அவங்க பேசிதான் ஆகணும். அப்ப மெஹர் பாபாலாம் எப்படி பேசினாங்கன்னா, அவங்க வந்து ஆஹ் ஸ்லேட்டு பல்பம் வச்சுப்பாங்க, அதுல எழுதுவாங்களாம். அதை எழுதி எழுதி காட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆங்கிலத்தை கத்துக்கிட்டு அவர் பெரிய பண்டிதர், எல்லா மொழிகளிலையும் சிறந்தவர், அவர் கலைகள்ல சிறந்தவர். சோ அவர் வந்து ஆங்கிலத்துல வந்து உம் லெட்டர்ஸ் எல்லாம் காட்டி காட்டி, இல்ல ஏதோ ஒரு மொழியில அந்த லெட்டர்ஸ் எல்லாம் காட்டி காட்டி அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போக போக அவருக்கே உரித்தான ஒரு மௌனம் ஆஹ் சைகை சைகை முறையை கடைபிடிக்க ஆரம்பிச்சார். ஸோ அவங்க கூட இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சைகை புரிய ஆரம்பிச்சது. அப்போ அது அவரோட நிலையான அந்த சைகையிலேயே பேசுறது அப்படின்றது ஆயிடுச்சு. அது வந்து கூட இருக்கிற அத்தனை பேரும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, என்ன சொல்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நம்ம பேசுறது வந்து அவ்வளவு சிறப்பா இருந்தா அவங்க எப்படி வேணா கேட்பாங்க.
மௌனத்துல நம்ம வாய் திறந்து பேசிதான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப பத்ரிஜி இருக்காரு, அதே உதாரணத்தை எடுத்துப்போம். பத்ரிஜி வந்து மெஹர் பாபா மாதிரி இன்னும் இன்னும் வந்து நான் வாழ்நாள் முழுக்க பேச மாட்டேன்னு சொன்னா நம்ம போகாம இருப்போமா, பார்க்காம இருப்போமா? பத்ரிஜி கிட்ட போயிடுவோம். அப்ப என்ன பண்றது? அப்ப என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவருக்கு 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 தகுந்த மாதிரி நம்மளை தயார்படுத்திப்போம் இல்லையா? அவர் என்னென்ன பேசுறாரு அவரோட சைகையை புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். எதுக்காக? அவருக்கு அவ்வளோ ஞானம் இருக்கு, அவர்கிட்ட அவ்வளோ அன்பு இருக்கு, கருணை இருக்கு. அவர் கூட இருக்கிறதே நமக்கு சந்தோஷம். அவர் பேசலன்னா கூட பரவாயில்ல, நம்ம வந்து நம்மளோட நிலை, அவர் பேசணும்ன்றது நம்மளோட நிலை. ஆக்சுவலா என்னது, நம்ம பேசணும், அவர் பேச்சை கேட்கணும்ன்றது அவன் நம்மளோட நிலையா இருந்தது. ஆனா அவர் வந்து ஹையஸ்ட் இதுல இருந்துட்டு நமக்கு மௌனத்திலேயே எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறோம்னு நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், போய் போய் எல்லா நாளும் அவர் கூட இருந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம் இல்லையா? அப்போ நம்ம வந்து நம்மளும் அதே மாதிரி அப்போ பத்ரிஜி நிலையில நம்மள வச்சுக்கோங்க. அப்போ நம்ம கிட்ட இருந்து வர்ற ஞானமோ பேச்சோ அவ்வளவு சிறப்பா இருக்கும் பொழுது நம்ம சுத்தி இருக்கவங்க நம்ம பேச்சை, அதாவது நம்ம சைகையை புரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சிகள் செய்வார்கள். அவங்க அதை பார்த்துப்பாங்க. நான் பேசி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பேசுற பேச்சு அவங்க கேட்கணும், அவங்களுக்கு தேவை இருக்குன்னு நினைச்சா அவங்க புரிஞ்சுக்கிற வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அப்போ சிறப்பா நம்ம பேசணும், சிறப்பான ஞானத்தோட பேசணும், ஆன்ம ஞானத்தோட நம்ம பேசணும். நம்ம சொல்ற விஷயங்களை கேட்கணும் அப்படின்ற ஆர்வம் அவங்களுக்குள்ள வரணும். அந்த மாதிரி பேச்ச பேசுறதுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். அது எப்படி தயார்படுத்திக்கிறது? அந்த நாலு கோட்பாடை ஃபாலோ பண்ணா போதும். தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், மௌனம். இந்த நாலு கோட்பாடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தா நமக்குள்ள இருக்கிற ஆன்ம ஞானம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து வெளி சுடர்விட ஆரம்பிக்கும். அப்போ எல்லாரும் நம்ம பேச்சை கேட்கறதுக்கு அவங்களே வருவாங்க. அப்ப நம்ம மௌனத்துல இருந்தா கூட அவங்க வந்து எப்படி நம்ம ஞானம் கத்துக்கிறதுன்னு முயற்சியை அவங்க எடுத்துப்பாங்க. நம்ம புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சோ நம்ம கிட்ட இருக்க ஞானத்தை கேட்கணும்ன்ற ஆர்வத்தை நம்ம தூண்டணும். பத்ரிஜி மாதிரி, பத்ரிஜி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா நம்ம வாழ்க்கைய பத்தி, நான் யாருன்றத பத்தி? எத்தனை பேர் எத்தனை தடவை தவம் கலந்துருப்பாங்க. எனக்கு ஏதாவது உங்க கூட இருந்த ஏதாவது ஒரு அனுபவத்தை கொடுங்கன்னு நிறைய பேர் வந்து பத்ரிஜியை வந்து கேட்டிருக்காங்க. சோ நம்ம பத்ரிஜி மாதிரி நம்ம மௌனத்துல இருந்தா கூட அந்த ஞானத்தை குடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கட்டும், இல்லைன்னா நம்ம மௌனத்துல இருப்போம். நம்ம பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறவங்க எப்படியாவது கேட்பாங்க இல்லையா? சரி, நன்றி நண்பர்களே. நாளைக்கு நம்ம அதாவது திங்கட்கிழமையும் மௌனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னும் நிறைய மௌனத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.